என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் வரும் தை முதல் நாள் பொங்கல் அன்று காலையில் எழுந்ததும் இந்த பொருளை பாருங்க. நிச்சயம் இந்த வருடம் உங்களுக்கு செல்வ செழிப்போட எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமான வாழ்க்கையோட ஆரம்பிக்கலாம். சரிங்க, இந்த பதிவை பற்றி இப்போ பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. தை மாதத்துடைய முதல் நாள் தை பொங்கல் எப்போ வருது அப்படின்னா ஜனவரி பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை அன்று வர உள்ளது. தைப்பொங்கல் அப்படின்னாலே மனதில் ஒரு சந்தோஷம். ஏன்னா தை மாதத்திலேயாவது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் தடைகளும் நீங்கி இந்த பொங்கல் பொங்குற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலும் எல்லா மகிழ்ச்சிகளும் பொங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த பண்டிகையை நம்ம கொண்டாடுகிறோம். தைப்பொங்கல் அன்று அதிகாலையில் எழுந்து நீராடிட்டு அதுக்கப்புறமா வந்து கோலமிடணும் வாசல்ல. அதுவும் காவியில், அதாவது காவி அப்படிங்கிறது மகாலட்சுமி அம்சத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் அந்த காவி அடித்து கோலமிடுறது ரொம்பவே நல்ல ஒரு விஷயம். வீட்டுக்குள்ளே பொங்கல் வைத்தாலும் சரி, வீட்டிற்கு வெளியே வைத்தாலும் சரி, பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நீங்கள் விநாயக பெருமாளை வழிபாடு செய்யணும். ஏன்னா அவர் தான் முழுமுதற் கடவுள். அதனால இந்த வருடம் முழுக்க எங்களோட வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் நீங்கி இந்த பொங்கல் பொங்குற மாதிரி எங்களுடைய வாழ்க்கையிலும் எல்லா சந்தோஷங்களும் வரணும், எங்களை தேடி எல்லா நல்லதும் வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிட்டு முதல்ல முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை வழிபடுங்க. நீங்கள் இலையில வந்து நீங்கள் வந்து வைக்கும்போது அதில் வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடித்து நீங்கள் வைத்துக்கலாம். பொங்கல் பானையில் மஞ்சள் குங்குமம்லாம் வைத்து மஞ்சள் கிழங்கெல்லாம் சுற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கள், பசும் பால் முதல்ல ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் நீங்கள் பச்சரிசி போடும்போது உங்களுடைய குலதெய்வம் எல்லா இஷ்ட தெய்வங்களையும் மனதார வேண்டிட்டு நீங்கள் பச்சரிசி போட்டு நீங்கள் சர்க்கரை பொங்கலும் வைக்கலாம், வெண்பொங்கல் எதுனாலும் வைக்கலாம். வாழை இலையில் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வைத்த பொங்கல் அனைத்தையும் வைத்துட்டு பாயாசம் வைக்கிறதா இருந்தால் தாராளமாக வைத்து அதையும் இனிப்பாக வைக்கலாம். முக்கியமாக காய்கறி வகைகள் நம்மளுடைய அறுவடை நாள் அப்படின்னு சொல்லுவாங்க தை முதல் நாளை. அதனால நிலத்துக்கு அடியில் விளைந்த காய்கறிகள் அனைத்தையும் வைக்கிறது ரொம்ப நல்லது. எல்லாத்தையுமே சூரிய பகவானுக்கு படைத்து சூரிய பகவானுடைய முழு அருளையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதனால சூரிய பகவான் கிட்டையும் நீங்க வந்து மனமுருகி பிரார்த்தனை செய்துக்கோங்க. எங்களுடைய வாழ்க்கையில இந்த சூரியன் போல வெளிச்சமான வாழ்க்கை வந்து அமையணும், எல்லா இருள்களும் நீங்கணும் அப்படின்னு சொல்லி நல்லா வேண்டிக்கோங்க. விளக்க வெறுந்தரையில வைக்காம மனை வைத்து அதுக்கு மேலே நீங்கள் விளக்கு வைத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு வாழை இலை வைத்து அதில் நீங்கள் தட்டு வைத்து விளக்கு வைத்துக்கலாம். அதில் வந்து நீங்கள் பச்சரிசி மாவில் கோலமிட்டுக்கோங்க.
இந்த பொங்கல் நாளில் நம்ம காலையில் எழுந்ததுமே இந்த பொருளை பார்த்து எழுறது ரொம்பவே நல்லது. முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா, அதிகாலையில் எழுந்ததுமே முதல்ல உங்களுடைய உள்ளங்கையை பாருங்க. ஏன்னா உள்ளங்கை அப்படிங்கிறது மகாலட்சுமி தேவி வாசம் செய்யக்கூடிய இடம். நீங்க மற்ற நாட்கள்ல பார்க்காட்டாலும் பரவாயில்லை, இந்த தை முதல் நாள் பொங்கல் அன்று நீங்க உள்ளங்கையை பார்த்து மனமாற வேண்டிக்கோங்க மகாலட்சுமி தாயார்கிட்ட. என்னோட எல்லா பிரச்சனைகளும் நீங்கணும். ஒரு ஒரு நிமிடம் கண்ணை மூடி உட்கார்ந்து அமர்ந்து மனதை வந்து ஒருமுகப்படுத்தி நீங்க வந்து உங்களுக்கு என்ன வேண்டுமோ அந்த வரத்தை நீங்க கேளுங்க மகாலட்சுமி தாய்கிட்ட. கண்டிப்பாக அந்த வரம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். என்னோட எல்லா கஷ்டங்களும் நீங்கணும், பண கஷ்டங்கள் பண பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கணும், கடன் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க மனமாற வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, பூஜை அறையில நின்னுட்டு முதல்ல இறைவனுடைய முகத்தை வந்து பாருங்க. சாந்தமான இறைவனுடைய முகத்தை பார்த்து அந்த நாளை நீங்க ஆரம்பிக்கலாம். கடவுள்கிட்டையும் ஒரு நிமிடம் நின்று உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து அந்த அதிகாலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க எழும்போது கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். நீங்க அதை சொல்லும் போது கண்டிப்பாக அந்த வேண்டுதல் கட்டாயமாக இறைவன் நிறைவேற்றி கொடுப்பார். அதுக்கப்புறமா நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, மஞ்சள் குங்குமம் அந்த மாதிரி மங்களகரமான பொருட்கள் பார்க்கறது ரொம்பவே நல்லது. மங்களகரமான விஷயங்களை நீங்க பார்க்கும்போது உங்க வாழ்க்கையிலும் எல்லா மங்களகரமான விஷயங்களும் கூடி வரும், உங்களை தேடி வரும். அதனால மஞ்சள் குங்குமம் இந்த மாதிரி மங்களகரமான விஷயங்கள் பார்க்கறது நல்லது. விரலி மஞ்சள் குறிப்பாக இருந்தால் ரொம்பவே நல்லது. சின்ன பிளேட் எடுத்துக்கோங்க. அதுல கொஞ்சமா கல் உப்பு, கொஞ்சமா பருப்பு, துவரம் பருப்பு, அதுக்கப்புறமா மஞ்சள் குங்குமம், அதுக்கப்புறமா நீங்க வந்து இனிப்பு சம்மந்தப்பட்ட பொருள் டைமண்ட் கல்கண்டு இந்த மாதிரி, இல்லைன்னா வெல்லம் இந்த மாதிரி நீங்க வந்து வைத்துக்கோங்க. வைத்துட்டு அதிகாலையில எழுந்து நீங்க அதை பார்த்தாலும் சரிதான், இல்லைன்னா நீங்க வந்து மஞ்சள் குங்குமம் விரலி மஞ்சள் இதை வந்து தனியாக நீங்க பார்த்தாலும் சரிதான். உங்களுக்கு பிடித்தமான பொருட்களை நீங்க பாருங்க. உங்களுக்கு என்ன பொருட்கள் பிடிக்கும், இல்லை நீங்க ஏதாவது வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அந்த விஷயங்களை நீங்க நினைத்து பாருங்க. அந்த பொருள் இருந்தாலும் அதையும் நீங்க வந்து பார்க்கலாம். அந்த நாளை நீங்க ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக அந்த வருடம் முழுக்க உங்களுக்கு நல்லபடியாகவே அமையும். நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் உங்களை தேடி வரும். எல்லா மங்களகரமும் எல்லா சுபிக்ஷமும் கண்டிப்பாக நிறைந்த ஒரு வாழ்க்கையா நிச்சயமாக உங்களுக்கு அமையும். அதனால இந்த தை பொங்கல் திருநாள்ல நிச்சயமாக உங்களால செய்ய முடிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை நீங்க செய்யும் போது கண்டிப்பாக இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றமாக நிச்சயமாக அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்க செய்து பாருங்க. பிடிச்சிருந்தனா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.